ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தான் வேலை முடிச்சுங்க. வேலை முடிச்சுட்டு குளிச்சுட்டு அப்படியே சந்தைக்கு போயிட்டு வந்தேங்க. ஏன்னா நான் எப்பவுமே மலைப்பாளையம் கீரைக்கு போகும்போது சந்தைக்கு போவேன். சரி, இன்னைக்கு குன்னத்தூரில் வந்து மாதுளை வாங்கிட்டு வர சொன்னாங்க ஒய்ஃபு. அதனால் மாதுளை வாங்கலான்ட்டு போனேன். சரி, அப்படியே காயும் கொஞ்சம் வாங்கிருக்கலாம், நீ மறுபடியும் செவ்வாய்க்கிழமையா போகணும் அப்படின்ட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டுங்க. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனா சரி மாதுளை பழம் கொடுக்கலாம், கொஞ்சம் சத்தானது கொடுக்கலாம் அப்படின்னு வீட்டில் சொன்னாங்க. அப்போ நம்ம சக்திவேலன்னு சொன்னார், மாதுளை நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுங்க செந்தில் அப்படின்னு. அப்படி அதுக்காகவும் போய் மாதுளை வாங்கிட்டு வந்துட்டுங்க. இங்கே பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க மாதுளை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 160 ரூபாய்ங்க. 160 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கரெக்டாக ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன் மாதுளை. மாதுளை ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பூண்டு, வெள்ளை பூண்டு பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்ங்க. நாட்டு பூண்டுங்க அது. கொஞ்சம் பல்லு வந்து சிறுசாக இருக்குது. அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, நம்ம ரசத்துக்கெல்லாம் நாட்டு பூண்டு போட்டால் நல்லாயிருக்கு. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து பூண்டு சேர்த்திங்க. பூண்டு வந்து நம்ம வாயு பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணுங்க. நல்லா பசி எடுக்கு. பூண்டு சூடுமாங்க, சூடு இருந்தாலும் அளவாக சேர்த்திங்க, அது ஒன்றும் பண்ணாது. பூண்டு அவசியம் சேர்த்துங்க. வாய் பிடிச்சிருந்தாங்க கூட பசும்பாலில் வந்து வேக வச்சு அந்த பூண்டை சாப்பிட்டிங்கன்னா, சாப்பிட்டு அந்த பாலை குடிச்சிங்கன்னா வாயு பிரச்சனை இருந்தாலும் சரியாயிருங்க. எல்லாத்துக்கும் வாய் பிடிக்குங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும்போது வாய் பிடிக்குங்க. அதனால் பூண்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாயிருங்க. ஆப்பிள், இது ஆப்பிள் மாவு ஆப்பிள்னாங்க. இது வந்து கிலோ வந்து 140 ரூபாய்ன்னு சொன்னாங்க. நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேங்க. 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் நான் ஆப்பிள். சரி, எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ஆப்பிள் வாங்கிட்டு வருவேன், மாதுளெல்லாம் வாங்கிட்டு வருவேன். ஆனால் அவங்க வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறனால அதனால சரியாக சாப்பிட முடியல, வேஸ்ட் ஆகுது, குப்பையில் எறியறன்னு தான் நான் சொன்னேன். இல்லைங்க வாங்கிட்டு வாங்க, நாங்கள் இன்னைக்கு கரெக்டாக சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் அளவாக வாங்கிட்டு வந்துட்டேன். பத்தலைன்னா மறுபடியும் கூட கடையில் நான் வாங்கிக்குவேன். நான் வந்து பெருமனூரில் கீரை கொண்டு போவேங்க. வர வழியில் பழக்கடையில் அப்படியே வாங்கிக்குவேங்க. அப்புறம் தக்காளி வந்து 1.5 கிலோ வாங்கினேங்க. 40 ரூபாய்ங்க தக்காளி சந்தையில். இங்கே 40, 45, அப்புறம் 35, ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி கொடுக்குறாங்க. நீ எப்படி அப்படி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. தக்காளி திருப்பூரில் என்ன ரேட்டுன்னு தெரிஞ்சால் அண்ணா சக்திவேல் அண்ணா சொல்லுங்கள். கேரட் பீன்ஸு 40 ரூபாய்ங்க, ரெண்டும் சேர்ந்து. பீன்ஸ் 20, கேரட்டு 20, 40 ரூபாய்ங்க. நாங்கள் வந்து இது முதல்ல வந்து வேஸ்ட்டாக போக இப்போ வந்து வெஜிடபிள் பிரியாணி மாதிரி செஞ்சுக்குவோம். அதனால் நான் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குங்க வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுக்குங்க.
கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான். 20 ரூபாய்க்கு கத்திரிக்காய் வாங்கினேன். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்குதுங்க. கொஞ்சம் பிஞ்சும் கொஞ்சம் பெருசாகவும் நான் எப்பவுமே இப்படி தான் எடுப்பேன். ரொம்ப பிஞ்சும் எடுக்க மாட்டேன், ரொம்பவும் இதாக மாட்டேன், அளவாக. இது வந்து குழம்பு புளி குழம்பு மாதிரி வச்சுக்குவோம். இந்த பெருசாக இருக்குது சாம்பாருக்கு இது போகிறதுக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காயும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குன்னுங்காய்ங்க. இது பிஞ்சு வெண்டைக்காய் தான். அதை உடச்சா வருது பாருங்க, பிஞ்சு வெண்டைக்காய் தான். இது வந்து 20 ரூபாய்ங்க. பாருங்கள், காய் நிறையா இருக்குது. இது நாங்கள் பொரியலும் பண்ணுவோம், இல்லைன்னா புளிக்குழம்பு மாதிரி செஞ்சுக்குங்க. பார்த்தீங்கன்னா மூணே காய் தான் வாங்கியிருக்கிறோம். தக்காளி அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா இது 20, 20, இது 40, 60, இது 20, 60, 70, 80 ரூபா. தக்காளி ஒரு 60, 1.5 கிலோ வாங்கினுங்களா 60, 60 80 எவ்வளோ ஆச்சுங்க? 140 ரூபா ஆச்சு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இப்படித்தான் கம்மியாக தான் வாங்குவேன். நான் கீரை எடுத்து பண்ணுறதுனால நாங்கள் வாரத்தில் 4 நாள் கீரை செஞ்சே ஆவோங்க. பாலக்கீரை செய்வோம், சிறுகீரை, அப்புறம் சுக்குட்டி கீரை, செங்கீரை. இது அவசியமாக நாங்கள் வாரத்தில் 4 நாள் நாங்கள் கீரை செஞ்சிருவோம். சும்மா செய்ய முடியினாலும் ஒரு புடியாவது செஞ்சு சாப்பிட்ருவோம். அதனால் காய் வந்து அளவாக தான் வாங்கிட்டு வந்தேங்க. ஏன்னா காய் எப்போவுமே சந்தைக்கு போவாங்க, பார்க்கறதெல்லாம் வாங்கிக்குவாங்க. அவங்களுக்கே அது செய்ய முடியுமா முடியாதான்னு தெரியாது. ஆனால் நிறையா வாங்கிடுவாங்க. அப்படி எப்பவுமே வாங்காதீங்க. அளவாக 3 காய் வாங்குங்க. அப்படி உங்களுக்கு காய் வேணா கூட நீங்கள் மளிகை கடையில் வாங்கிக்கலாம். வாங்கி அது வீணாக அழுகி போகிறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கங்க. அப்புறம் நம்ம சமையல் செய்யும்போது நம்மளுக்கு அப்பப்போ மாறு ஐடியா மாறு, நான்வெஜ் எடுக்கலான்னு தோணும், இல்லை எங்காச்சும் ஊர் சோழி போவோம். அதனால் நீங்கள் காய்கறி எடுக்கும்போது வந்து கவனமாக வந்து பார்த்து கம்மியாக எடுத்துங்க. வேஸ்ட் ஆகாத பார்த்தீங்கன்னாவே போதுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீ கீரைக்கு போகணும், டைமும் ஆகிப்போச்சு. அப்புறம் சோளக்கருதுக்கும் ஃபோன் பண்ணாங்க, நீ சோளக்கருதும் வந்துரு. நம்ம காலையிலேருந்து ஒரே அலைச்சல் தாங்க. எல்லாம் வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் வண்டி நல்லா தெளிவாக ரெடி பண்ணி கொடுத்தாப்பிடிங்க ஒர்க் ஷாப்புக்காரு. நல்லா புதுசாக டயரையும் போட்டு அப்படியே ரிம்மு போஸ்ட்டு எல்லாமே இந்த புல்லட்டு போடுற போஸ்ட்டு தான் போட்டிருக்கா அப்படிங்க. நல்லா வெயிட்டு தாங்க அப்படின்னா அப்படி. அப்புறம் இதுக்கு மேலே ஏதாவதுனா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.